இந்தியாவின் S four hundred வான் பாதுகாப்பு அமைப்பு ஆபரேஷன் சிந்தூரின் போது ஆறு முதல் ஏழு பாகிஸ்தான் போர் மற்றும் உளவு விமானங்களை வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தியது. இந்த செயல்பாடு அதன் நீண்ட தூர திறனை நிரூபித்தது. இந்திய விமானப்படை S four hundred அமைப்பை வான் பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்கான ஒரு முக்கிய காரணியாக கருதுகிறது. S four hundred அமைப்பை வலுப்படுத்த இந்தியா ரஷ்யாவிலிருந்து சுமார் பத்தாயிரம் கோடி மதிப்புள்ள கூடுதல் ஏவுகணைகளை வாங்க திட்டமிட்டுள்ளது. ஏற்கனவே ஆர்டர் செய்யப்பட்ட ஐந்து S four hundred படைப்பிரிவுகளில் மூன்று ஏற்கனவே வழங்கப்பட்டு செயல்பாட்டில் இருக்கிறது. மீதமுள்ள இரண்டு படைப்பிரிவுகளை வாங்க இந்தியா முயற்சி செய்கிறது. வரும் அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி நடைபெறும் பாதுகாப்பு கையகப்படுத்தல் கவுன்சில் கூட்டத்தில் கூடுதல் ஏவுகணைகளுக்கான திட்டத்தை பாதுகாப்பு அமைச்சகம் மறுபரிசீலனை செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவும் ரஷ்யாவும் S four hundred மற்றும் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அமைப்புகளை சேர்ப்பது, வான் ஏவுகணைகளை பெறுவது மற்றும் brahmos சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை வகைகளை மேம்படுத்துவது பற்றியும் விவாதித்து வருகின்றன. இரு நாடுகளுக்கும் இடையிலான இராணுவ வன்பொருள் ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவது குறித்து விவாதிக்க ரஷ்ய ஜனாதிபதி புதின் டிசம்பரில் இந்தியாவுக்கு வருகை தர உள்ளார்.